My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎம்சி பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் அனைத்து பிரமிட் மாஸ்டர்ஸ்களுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். My dear masters, இன்னைக்கு ஓப்பனிங் ஸ்பிரிச்சுவல் ஐஸ், அதாவது ஆன்மீக கண்களை திறப்புதல் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது கண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இந்த மூன்றாவது கண்ணுக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்பிரிச்சுவல் ஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆன்மீகத்துக்கு வந்த உடனே தியானம் பண்ண உடனே மூன்றாம் கண்ணு அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. எனக்கும் வேணும் மூன்றாம் கண்ணு, எனக்கும் அந் அந்த மூன்றாம் கண்ணுடைய அனுபவம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாம் கண்ணு பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் my dear masters. எல்லாருக்குமே வேணும். ஆனால் அது எப்படி திறக்கும், அது எதுக்காக தேவை அப்படின்ற விஷயத்தின் மீது மட்டும் ஆராய்ச்சி அப்படின்றது யாரும் பண்ண மாட்டாங்க, ஆழமான ஆராய்ச்சி. இந்த மூன்றாம் கண் என்பது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன கதையின் மூலம் நான் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன். இது நடந்த கதை, ஒரு யோகியின் கதை. சுவாமி ராமா அப்படின்னு சொல்லி ஹிமாலய யோகி ஒருத்தர் இருக்காங்க. இப்போ இல்லை, அவர் காலமாக இருக்காங்க. அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன விஷயம், இன்சிடெண்ட் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற மாஸ்டர்ஸ். சுவாமி ராமா அவர்கள் ஹிமாலயாஸில் யோக சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே போவாங்க. அவருடைய குருவே சுவாமி ராமா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி அவருடைய பெற்றோர்கள் கிட்ட போய் இந்த குழந்தை எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டு கூப்பிட்டு போவாங்க. சுவாமி ராமா சின்ன வயசுலேயே அந்த குரு கிட்டேயே யோக சாதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. நாம் நினைக்கிறது என்ன, ஹிமாலயாஸில் இருக்கும்போது ரொம்ப தீவிரமான யோக சாதனை, தீவிரமான ஆன்மீக சாதனை எல்லாமே கொடுப்பாங்க, இந்த உலகியலான விஷயங்கள் எல்லாமே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அது ஏதோ வேற மாதிரி இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும். ஆனால் சுவாமி ராமா அவர்களுடைய குரு வெரி வெரி ஃப்ரீடம், சுதந்திரமாக நீ வளரு அப்படின்னு சொல்லி எந்த விஷயத்தில் கூட ஒரு இன்சிஸ்ட், அதாவது ஃபோர்ஸ் அப்படின்றது பண்ணவே இல்லை. நார்மலாக நேச்சுரலாக ஒரு குழந்தை எப்படி வளருதோ அதே போல் நீயும் வளரு அப்படின்னு சொல்லி என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்ப்பா நீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தா சுவாமி ராமா அவர்களுடைய குரு சுவாமி ராமா அவர்களுக்கு இப்படி தான் செய்யணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணல. அவர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் டைரெக்டாக அந்த ஆன்சர் என்பது சொல்லாமல் ஒரு செயலின் மூலமாக, ஒரு அனுபவபூர்வகமாக இந்த விஷயம் நீயே தெரிஞ்சுக்கோ, அதாவது இந்த விஷயத்துக்கு பதில் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இதுதான் மார்க்கம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த பதில்கள் எல்லாமே அவர்களுடைய முயற்சியின் மீது அதை கண்டுபிடிக்கிற மாதிரி சர்க்கம்ஸ்டான்சஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் பர்சனாக வளர்ந்தார். ஒரு நேரம் வந்தக்கப்புறம் இந்த மூன்றாம் கண்ணுடைய சாஸ்திரம் விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமி ராமா அவர்களுடைய குருஜி ஹரி ஓம் சுவாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க காஷ்மீர் ஸ்ரீநகரில், அவர்னு நீ போய் சந்திச்சு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி சார் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ரீநகருக்கு போய் ஹரி ஓம் சுவாமி கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி கண்டுபிடிச்சி ஒரு குகைக்குள்ளே இருப்பாங்க. போவாங்க. போன அந்த சுவாமிஜி உட்காந்து கண்ணை மூடி தியானத்தில் இருப்பாங்க. சுவாமி ராமா அவர்கள் சரி சுவாமி அவர்கள் தியானத்தில் இருக்காங்க கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய கால் மேலே விழுந்து, சுவாமி நான் சுவாமி ராமா வந்திருக்கேன், உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனாலும் ஏந்திரிக்க மாட்டான் ஹரி ஓம் சுவாமி அவர்கள். சரி ஆழமான தியானத்தில் இருக்காங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவாங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும், அன்னைக்கு ஃபுல்லாக ஆகிடும். ஆனால் அவர் கண்ணை திறக்க மாட்டாங்க. சரியான்னு சொல்லி போயிடுவான் வீட்டுக்கு. திரும்பி அடுத்த நாள் வருவாங்க. அடுத்த நாளும் அதே ரெண்டு மூணு நாள் அஞ்சு நாள் அதே மாதிரி ஆகும். திரும்பி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, இது வேஸ்ட்டு, நான் வெயிட் பண்ணுறது இங்கே அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சி போயிடுவான் திரும்பி குருஜி கிட்ட. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க சுவாமிஜி குருஜி. ஐயோ அங்கே போனால் வேஸ்ட்டு சுவாமி, அவங்க கண்ணே திறக்க மாட்டாங்க, நான் போனது கவனிக்கவே இல்லை, அவங்க சும்மா நேரம் வேஸ்ட் ஆகும் அங்கே போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது சுவாமி ராமா அவர்களுக்கு சொல்லுவாங்க அவருடைய குருஜி, அப்படி நினைக்காது, ஹரிஓம் சுவாமி அவர்கள் பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, திரும்பி இன்னொரு வாட்டி போயிட்டு சந்திச்சு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி குருஜி இல்லையா சொன்னாங்க, கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி போனதுக்கப்புறம் கண்ணை மூடியே இருப்பாங்க அந்த சுவாமிஜி ஹரிஓம் சுவாமி. சுவாமி ராமா போன உடனே அப்படின்னு சொல்லி சிரிப்பு காமிப்பாங்க மூஞ்சில். சுவாமி வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லி உட்காருவாங்க. அப்போது அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்ப்பாங்க ஹரிஓம் சுவாமி. சுவாமி நான் வந்த நிறைய வாட்டி வந்தேன் அப்படின்னு சொல்லி சுவாமி ராமா அவருக்கு சொல்லும்போது, நீ இத்தனை நாள் வந்திருக்கேன், இவ்வளோ நேரம் நீ எனக்காக இங்கே வெயிட் பண்ண, டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி நீ போயிட்ட, உங்களுடைய குருஜி கிட்டேயும் போய் இதுவே சொல்லியிருக்கேன், அங்கே போனால் டைம் வேஸ்ட் ஆகுதா, அந்த சுவாமிக்கு எந்த இதுவும் இல்லை, கண்ணை திறந்து பார்க்க மாட்டாங்க, நான் வந்தது ரெக் ரெக்கக்னைஸ் கூட பண்ணல அப்படின்னு சொல்லி நீ எல்லாம் நினச்சிருக்க தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த வார்த்தை எல்லாமே கேட்டதுக்கப்புறம் சுவாமி ராமா அவர்களுக்கு ஐயோ எல்லாமே புரியுதே, நான் பார்க்கவே இல்லை, நீங்கள் கண்டுக்கவே இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்லி நினச்சேன் நான், என்னை மன்னிச்சிடுங்க சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உட்காரு அப்படின்னு உட்கார்ந்துட்டுக்கப்புறம், சுவாமி என்னுடைய குருஜி உன்னை சந்தித்து வர சொல்லியிருக்காங்க, எனக்கு பர்மிஷன் கொடுங்க இங்கே உங்கள் கூட இருந்து உன்னுடைய ஞானத்தை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒபீடியண்ட்டாக கேட்பாங்க. அப்போது அந்த குருஜி ஹரிவோம் சுவாமி அவர்கள் சொல்லுவாங்க, இரவு நேரம் எல்லாருக்குமே தூங்குறதுக்காகவே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் என்லைட்டன்மெண்ட் அடைந்திருப்பாங்களோ அவங்க இரவு நேரம் எல்லாமே விழிப்புணர்வில் இருப்பாங்க. இரவு என்பது இந்த அளவுக்கு நல்லபடியான நேரம் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அந்த இரவுடைய மகத்துவத்தின் பற்றி ஒரு யோகிக்கு மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில், அதாவது இந்த உலகத்தில் மூணு வகையான மனிதர்கள் உள்ளனர். இரவில் இவங்க எல்லாமே முதலாவது கேட்டகிரி யோகி. இவங்க எப்போவுமே தியானத்தில் மற்ற உலகங்களுக்கு கனெக்ட் ஆகி ஒரு அற்புதமான ஆனந்த நிலையில் எப்போவுமே இருப்பாங்க. ரெண்டாவது கேட்டகிரி போகி. இவங்க கிட்ட இல்லாதது அப்படின்னு சொல்லி எதுவுமே இல்லை, உலகியலான பொருட்கள் எல்லாமே. இந்த உலகியலான பொருட்களுடன் அந்த சுகம் என்பது ப்ளஷரில் இருப்பாங்க, எப்போவுமே ப்ளஷர்ஃபுல் ஹாப்பினஸில் இருப்பாங்க. மூணாவது கேட்டகரி ரோகி. எப்போவுமே இவங்க கூடவும் விழிப்புணர்வுலேயே இருப்பாங்க. ஆனால் ஒரு நோயுடன், வலியுடன், துன்பங்களுடன் தூக்கம் வராமல் இவங்க இருப்பாங்க. மூன்று வகையான கேட்டகரியில் இந்த உலகமே இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மூன்று கேட்டகரியில் இருக்கிறவங்களில் முதலாவது கேட்டகரி யோகி என்பவர் ஆனந்தமாக இருப்பாங்க. இன்னைக்கு வந்த அனுபவம் நாளைக்கு வராது, நாளைக்கு வந்த அனுபவம் நாளைக்கு வராது. முந்நூற்றி அறுபத்தைந்து நாளுக்குள்ள முந்நூற்றி அறுபத்தி ஐந்து வகையான அனுபவங்களுடன் தினமும் கொண்டாட்டமாக இருப்பாங்க இவங்க எல்லாமே, யோகிகள் எல்லாமே. போகி இவங்க வந்து திரும்பி திரும்பி அதே பொருள் அட்டாச்மெண்ட்டில் இருந்து சேம் எக்ஸ்பீரியன்ஸ் திரும்பி திரும்பி கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஆனால் ரோகி மட்டும் எதுக்காக இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி துன்பத்தில் இருப்பாங்க. யாரெல்லாம் அன்கான்ஷியஸாக அவங்களுக்கே தெரியாத ஒரு நிலையில் கண்ணை மூடி இருப்பாங்களோ அதுதான் தூக்கம். கான்ஷியஸாக கண்ணை மூடி தியானத்தில் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்களுக்கு அனுபவங்கள் வருது. கான்ஷியஸ் Meditation அப்படின்றது மிக்க முக்கியமானது. Meditation பண்ணும்போது ஒரு யோகி என்பவன் மைண்டு கண்ட்ரோல் யாருக்கெல்லாமே இருக்குமோ அவருக்கு இந்த சென்சஸ், ஐந்து சென்சஸ் எல்லாமே இருக்கும் இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐந்து, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த ஐந்து சென்சஸோடைய ஃபங்க்ஷனாலிட்டி, அதாவது அந்த ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே இருக்கும். ஆனால் நம்முடைய கவனம் என்பது இந்த ஃபைவ் சென்சஸ் மேலே இருக்காது. கொஞ்சம் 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 கம்மியாக ஆக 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 நம்முடைய உள்ளுணர்வு, அதாவது மூன்றாம் கண்ணுடைய தரப்புதல், ஸ்பிரிச்சுவல் ஐ ஃபங்க்ஷனாலிட்டி அப்படின்றது ஜாஸ்தியாகும். சாதாரணமான மக்கள் எல்லாமே இந்த உலகியலான விஷயங்கள் எல்லாமே தரிசிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன ரெண்டே ரெண்டு கண்ணு மூலமாக, சின்ன சின்ன காது, ரெண்டே ரெண்டு காது மூலம், இந்த சின்ன சின்ன சென்சஸ் மூலமாக மட்டுமே அவர் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு யோகி என்பவர் இந்த சென்சஸ்லிருந்து வெளியே வித்ட்ரா பண்ணி மூன்றாம் கண், அதாவது ஸ்பிரிச்சுவல் ஐ அப்படின்றது எப்போ ஓப்பன் ஆகுமோ, இந்த முழு உடலே ஒரு கண்ணு மாதிரி தெரியுது, அதுதான் மூன்றாம் கண். இந்த முழு உடலே ஒரு காதாயிடும், அதுதான் கிளையர் ஆடியன்ஸ். இந்த முழு உடலே ஒரு மூகாகும், அதுதான் எஸ்தட்டிக் ஸ்மெல்ஸ் எல்லாமே தெரியுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே நம்முடைய வெளியே இருக்கிற அந்த சென்சஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக ஆக டிஸ்டர்பன்ஸ் இல்லாத நிலைக்கு மைண்டை கொண்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக இன்னர் சென்சஸ், அதாவது மூன்றாம் கண், ஆன்மீக கண் என்பது திறக்கப்படும் my dear master அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காகவே நாம் எப்போ பண்ணாலும் சரி meditation, quality of meditation is more important. இந்த அளவுக்கு எனக்கு சென்சஸ் என்பது இருக்குது. மூன்றாம் கண் என்பது நீ வந்தது கவனிச்ச, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்றது என்ன தெரியுது. உலகத்தில் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, எந்த கார்னரில் என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரே இடத்துல உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் எதுக்காக கண்ணு திறந்து இந்த வாய் திறந்து நான் பேசணும், அதுக்காகவே பேசல அவன்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த ஹரிஓம் சுவாமி அவர்கள் சுவாமி ராமா அவர்களுக்கு சொல்லுவாங்க, my dear master. அதுக்காக இந்த ஞானம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமி ராமா அவர்களுடைய குருஜி அந்த மூன்றாம் கண்ணு பற்றி அந்த ஸ்பெஷலைஸ்டு குரு ஹரிஓம் சுவாமி அவர்கிட்ட அமிச்சு அவர் மூலமாக இந்த ஞானத்தை பெறு நீ அப்படின்னு சொல்லி அமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இந்த மூன்றாம் கண் என்பது எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அது எப்படி வேலை செய்யுது, எதுக்காக வேலை செய்யணும், இது நான் எனக்கு கிடைச்சா நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக இருக்கும் மாஸ்டர். ஸோ மூன்றாம் கண் என்பது எல்லாருக்குமே இருக்குது. நல்ல குவாலிட்டி Meditation பண்ணுங்கள், எல்லாருக்குமே இது ஓப்பன் ஆகும் my dear masters. Thank you very much.